வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரக்கூடிய முதல் தேய்பிறை அஷ்டமியானது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது. அஷ்டமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி மதியம் பன்னெண்டே முக்காலுக்கு அஷ்டமி திதியானது ஆரம்பிக்குது. செவ்வாய்க்கிழமை சாயங்கால நேரத்தில் பார்த்தீங்கன்னா பைரவர் சன்னிதானத்துக்கு போய் நம்ம தேய்பிறை அஷ்டமி வழிபாடை மேற்கொள்றது ரொம்ப நல்லது. இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை மதியம் ரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் அஷ்டமி திதியானது இருக்கு. செவ்வாய்க்கிழமை சாயங்கால வேளையில அஷ்டமி வழிபாடு நடக்கும், அதுல நீங்க கலந்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே ருணம் தீர்க்கும் நாள், அதாவது கடனை கரைக்கக்கூடிய இந்த நாள்ல நம்ம பைரவர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கறது தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதை நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போலாம். தேய்பிறை அஷ்டமி திதியில பைரவர் வழிபாடு செய்யறது பார்த்தீங்கன்னா நமக்கு மன தைரியத்தை அதிகரிக்கும். நம்மளுடைய கடன் எவ்வளவு இருந்தாலும் அதுலேருந்து நம்ம எப்படியாவது வெளிவந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு கிடைக்கும். மன தைரியமும் நம்பிக்கையும் நமக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த அஷ்டமி செவ்வாய்க்கிழமை வருது அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பைரவர் சன்னிதானத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பைரவருக்கு ரெண்டு மண் அகல் விளக்குகள்ல மிளகு தீபம் நீங்க கண்டிப்பா போடணும். இதுக்கு பாத்தீங்கன்னா சிவப்பு நிறத்துல சதுர வடிவுல இருக்கக்கூடிய காட்டன் துணியில இருபத்தேழு மிளகை வச்சு முடிச்சு போட்டு அதை நீங்க மண் அகல் விளக்குல வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்திக்கணும். அதுக்கப்புறம் கோவில்ல கொஞ்ச நேரம் அமர்ந்து கடன் சுமை குறையணும் அப்படின்னு பைரவர்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு வந்துடலாம். செவ்வாய்க்கிழமை இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்களுடைய கையில எட்டு மிளகை நீங்க எடுத்துக்கிட்டு எட்டு மிளகையும் உங்களுடைய கையில நீங்க வச்சுக்கிட்டு தலையை எட்டு முறை நீங்க சுத்தணும். வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் எட்டு முறை சுத்தி இந்த மிளகை நெருப்புல போட்டுருங்க. ஒருவேளை உங்க வீட்டுல விறகு அடுப்பு இல்லை அப்படின்னா ஒரு சின்ன மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல ஒரு பெரிய கற்பூரத்தை ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு எட்டு மிளகையும் பாத்தீங்கன்னா ஒன்னா அந்த தீபத்துல நீங்க போட்டு பொசுக்கிடணும். மிளகை அந்த நெருப்புல நீங்க போடுறப்ப என்னுடைய கடன் சுமை இந்த நெருப்போட நெருப்பா பொசுங்கி போகட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போடுங்க. மிளகு எப்படி அந்த நெருப்புல வெடிச்சு சிதறி போதோ அதே மாதிரி உங்களுடைய கடன் சுமையும் பாத்தீங்கன்னா வெடிச்சு சிதறி போகும். மிளகு வெடிச்சு கற்பூரமும் அமர்ந்ததுக்கு அப்புறம் அந்த சாம்பலை எடுத்து வெளியில கொட்டிருங்க. அவ்வளவுதான் இந்த பரிகாரம். அதுக்கப்புறம் கை கால் கழுவிட்டு நீங்க தூங்க போலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க கால பைரவரையும் குலதெய்வத்தையும் மனசார நினைச்சு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அடுத்த தேய்பிறை அஷ்டமி திதிக்குள்ளார பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய கடன் சுமை ஏதாவது ஒரு ரூபத்திலேயாவது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு கடன் சுமை குறையவே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லவே சொல்லாதீங்க. இந்த பரிகாரத்தையும் செஞ்சுட்டு கடன் சுமையை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளையும் நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது குறையிறத உங்களாலேயே உணர முடியும். இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு உங்களுடைய கடன் சுமை கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அடுத்த மாதம் தேய்பிறை அஷ்டமி வரும்ல, அந்த தேய்பிறை அஷ்டமியில உங்களால முடிஞ்ச பிரசாதத்தை செஞ்சு கோவிலுக்கு எடுத்துட்டு போங்க. தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், எலுமிச்சம்பழ சாதம், இப்படி உங்களால எதை செய்ய முடியுமோ அதை செஞ்சு கோவிலுக்கு எடுத்துட்டு போய் காலபைரவருக்கு நெய்வேத்தியமா வச்சுட்டு அந்த பிரசாதத்தை கோவிலுக்கு வரவங்களுக்கு எல்லாருக்கும் தாங்க. எல்லாருமே நம்பிக்கையோட வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க அந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.